இந்த வீடியோவில் tataplay new connection வாங்கிட்டீங்களா, அது பாக்ஸ் ஒன்லி வாங்கினாலும் சரி, இல்லை ஃபுல் செட்டு வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கின உடனே ஒரு முக்கியமான செய்ய வேண்டிய ஒரு 3-4 செட்டிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக கஸ்டமருக்கு தெரிஞ்சே இருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த செட்டாப் பாக்ஸோ டிஷ்ஷோ பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம், நான் சொல்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த settings எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். So tataplay settopbox நான் வச்சுருக்கிறது CRT TV, அதனால் எழுத்தெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரியும் தெரியும், கொஞ்சம் அக்யூரேட்டாக ரொம்ப தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த டிவியில் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது, மற்ற டிவியில் எடுக்கணும்னா நான் எப்போ எடுக்கணே தெரில, அதனால் எடுத்துட்டேன் நான் இந்த டிவிலேயே. இது பார்த்தீங்கன்னா CRT டிவியில் தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரிமோட்டில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா settings பட்டன், ஓகேங்களா. இந்த settings on off button இருக்கு பாருங்க, அது கீழே செட்டிங்ஸ்னு இருக்கும், SETTINGS settings button சொல்லிட்டு ப்ளூ கலரில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து கீழேயே வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா. நான் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், settings பட்டனை கீழே டவுனில் எல்லோ கலரில் இருக்கு பாருங்க, SUB ID sub ID அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த ஐடியை வச்சு தான் ரீசார்ஜ் பண்ணுவீங்க. ஸோ settings பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஐடி வந்துடும். Next view reminders, help, parental control, user settings, system settings, இது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் நீங்கள் up button, down, left, right இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே கீழே இடதுபுறம் வடதுபுறம் அந்த பட்டன்ஸ்லாம் ப்ரெஸ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கிற ஓகே பட்டன், செலக்ட் பட்டன், அது வந்து ஓகே ப்ரெஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம வர வேண்டியது யூசர் settings தான். யூசர் செட்டிங்ஸ்லாம் நம்மளுக்கு தேவையான செட்டிங்ஸ்லாம் இருக்குது. ஸோ டவுன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, கீழே இருக்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, யூசர் settings இருக்கும், அதில் ஓகே கொடுங்க. இந்த செலக்ட் பட்டன் இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு ஓகே பட்டன், அதில் ஓகே கொடுங்க. இதில் நம்மளுக்கு தேவையான செட்டிங்ஸ்னால் இந்த set favourites, language settings, sound settings, இந்த பேனர் settings, ஒரு 4 settings தான். இதை தவிர்த்த நிறைய settings இருக்குது, அது நான் தனியாக போடுறேன். இதில் முக்கியமான settings மட்டும் சொல்லித்தரேன், ஓகேங்களா. இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம செக் பண்ணுறது லாங்குவேஜ் தான், ஓகேங்களா. லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ்னால், ஒன்று மெனு லாங்குவேஜ், இன்னொன்று வந்து ஆடியோ லாங்குவேஜ். இந்த மெனு லாங்குவேஜ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இங்கிலீஷில் தான் இருக்கும். மெனு லாங்குவேஜும் சரி ஆடியோ லாங்குவேஜும் சரி டிஃபால்ட்டாக உங்களுக்கு இங்கிலீஷில் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு இங்கிலீஷில் இருந்தாலே நல்லா தான் இருக்கும். எனக்குமே பர்சனலாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருந்தால் தான் மெனு லாங்குவேஜ் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு தமிழில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன் தமிழில் இருந்தால் நல்லாயிருக்கும்னா இந்த படம் பேர்லாம் தமிழில் போடுவாங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தமிழில் போடுவாங்க, கீழே பேனர்லாம் வரும்ல அதெல்லாம் தமிழில் வரும். அதனால் எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழ் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்வாங்க. அவங்க வந்து இதை தமிழாக மாற்றிக்கலாம். ஆனால் இந்த settings பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது எல்லாமே நான் இதில் வந்து தமிழாக மாறும். அதுதான் இதோ இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், பிக்சர் settings, மொழி settings அப்படின்னு எல்லாமே தமிழாக மாறும். அதுதான் ஒன்று இதில் ஒரு ட்ராபேக். மற்றபடி எனக்கு தமிழ் தான் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த settings ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கீழே பாருங்கள், புது வசந்தம், நாடகம் பேர், படம் வந்தாலும் படம் பேர், இப்படி எல்லாமே தமிழில் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தமிழில் மெனு இருந்தால் நல்லா இருக்கும்னா தமிழில் வச்சுங்க, இல்லை இங்கிலீஷில் மெனு இருந்தால் தான் எனக்கு புரியும் அப்படின்னா இங்கிலீஷில் வச்சுக்கங்க, ஓகேங்களா. இது ஒரு settings. இதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஆடியோ settings. இந்த ஆடியோ settings எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சேனலோ இல்லை கிட்ஸு சேனலோ பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இங்கிலீஷில் இருக்கும். அதை தமிழில் மாற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு தமிழில் ப்ரோக்ராம்ஸ் வர ஆரம்பிக்கும். தமிழில் ப்ரோக்ராம்ஸ்னால் தமிழில் ஆடியோ வர ஆரம்பிக்கும். ஸோ சேம் லாங்குவேஜ் settings உள்ளே போயிடுங்க. கீழே இருக்கும் பாருங்கள் ஃபேவரேட் ஆடியோ லாங்குவேஜ், இது வந்து டிஃபால்ட்டாக இங்கிலீஷில் தான் இருக்கும். நீங்கள் தமிழாக மாற்றிக்கங்க. லெஃப்ட்டு ரைட்டு ப்ரெஸ் பண்ண சொல்ல நம்மளுக்கு தமிழ் மாறும். தமிழ் மாறினோடனே பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எஸ்ன்னு கேட்கும். எஸ்ஸில் ஓகே கொடுத்தீங்கன்னா மாறிடும். ஸோ எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணிட்டு ப்ளூ கலர் பட்டன் அழுத்திங்கனாலும் சேவ் settings ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். இல்லை பேக் பட்டன் அழுத்திங்கன்னா எஸ்ஆன்னு கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா எஸ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது language settings, menu language, audio language, இதுதான். லாஸ்ட்டாக இருக்கிறது அது டால்ஃபிக்காக வருது, அது பெருசாக எதுவும் யூஸ் இல்லை. இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான settings. ஆன் ஸ்க்ரீன் லாங்குவேஜ்ன்றது மெனு லாங்குவேஜ், கீழே இருக்கிறது ஆடியோ லாங்குவேஜ். இது ரெண்டும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியதுன்னு சொல்லலாம். எப்பயாச்சும் ஒரு டைம் நீங்கள் ரீசெட் பண்ணிட்டாலோ இல்லை பாக்ஸ் புதுசாக வாங்கிட்டாலோ இந்த ரெண்டு settings வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் வாங்க சொல்ல மட்டும் பண்ணுவீங்க. எல்லா நேரம்லாம் இந்த செட்டிங்ஸை பண்ண மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து சவுண்டு settings. அது கீழே டவுன் பண்ணி வந்தீங்கன்னா சவுண்டு settings வரும். ஃபஸ்ட்டு இருக்கிறது settopbox volume level. ஓகேங்களா? Set top box volume level இது எதுக்காகனா நீங்கள் செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ண உடனே சவுண்டு வந்து அதிகமாக வரும். டிஃபால்ட்டாக அப்படி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து சவுண்டு அதிகமாக தான் வச்சு கேட்பீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சவுண்டு அதிகமாக இருக்கிற மாதிரியே வச்சிங்க. ஒரு சிலர் வந்து ஆன் பண்ணோடனே சவுண்டு இவ்வளோ வரக்கூடாது, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கம்மியாகவே இருக்கட்டும் அப்படின்வாங்க. அதை வந்து நீங்கள் டிக்ரீஸ் பண்ணி வச்சு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ டிக்ரீஸ் பண்ணி வச்சு சேவ் பண்ணி வச்சுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ண சொல்ல சவுண்டு கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாகிறதோ இல்லை மீடியமாக வைக்கிறதோ இல்லை குறைக்கிறதோ நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த செட்டிங்ஸும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த டால்ஃபிக்காக வருது. இந்த PCM, Dolby, Dolby plus, home theatre connect பண்ண சொல்ல அது யூஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு யூஸ் ஆகாது. ஹோம் தேட்டர் இருந்தால் மட்டும் அந்த கீழே இருக்கிற settings யூஸ் ஆகும். மேலே இருக்கிற ஆன் செட்டாப் பாக்ஸ் வேலையை மட்டும் உங்களுக்கு எப்பயுமே யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது லாங்குவேஜ் settings, நெக்ஸ்ட்டு பார்த்தது சவுண்டு settings. இது ரெண்டும் மஸ்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் செட்டாப் பாக்ஸ் வாங்கின உடனே இந்த ரெண்டு செட்டிங்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேனர் settings. பேனர் செட்டிங்ஸ்னால் ஒன்றும் இல்லை, கீழே வரும் பாருங்கள் சேனல் நம்பரு, என்ன ப்ரோக்ராம் போய்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேனர் வந்து எத்தனை செகண்ட்ஸ் உங்களுக்கு வரணும். டிஃபால்ட்டாக இது ஒரு 10 செகண்ட்ஸில் இருக்கும். நீங்கள் 5 செகண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம், 1 செகண்ட் கூட வச்சுக்கலாம். ஸோ 5 செகண்ட் வச்சுட்டு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 செகண்டில் அந்த பேனர் வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ ப்ளூ பட்டன் அழுத்தினீங்கன்னா சேவ் ஆகிடும். சேவ் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு இப்போ அந்த பேனர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் தான் இருக்கும். அதோ கீழே வர பேனர் பாருங்கள், 1 2 3 4 5, 5 வரைக்கும் தான் அந்த பேனர் இருக்கும். அதுக்கப்புறம் ரிமூவ் ஆகிடும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து ப்ரோக்ராம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னுவாங்க, அதுக்காக. ஸோ யூசர் செட்டிங்ஸில் போவீங்க, லாங்குவேஜ் settings பார்த்துட்டோம், சவுண்டு settings பார்த்துட்டோம், பேனர் settings. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸ்னு சொல்லலாம். இதை தவிர்த்தும் ஒரு சில settings இருக்குது, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோ செட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷனுக்காக இது வரது, இது டிஃபால்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக அதுவே அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இது ரொம்ப கொஞ்சம் பழைய டிவி இல்லை ரொம்ப ரேரான டிவியில் தான் இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய வேலையே இதில் இல்லைன்னா சொல்லலாம் இந்த வீடியோ செட்டிங்ஸில். ஓகேங்களா? இந்த ஹெச்டி செட்டிங்ஸில். நெக்ஸ்ட்டு பிக்சர் settings. பிக்சர் செட்டிங்ஸும் அதேமாதிரி தான். இந்த பிக்சரும் ஹெச்டி செட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய வேலையே இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். செட்டப் பாக்ஸு டிவியே உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இது ரெண்டும் நீங்கள் கை வைக்கவே தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட்டாக நம்மளுக்கு பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா செட் ஃபேவரேட் சேனல் வந்து ஃபேவரேட் சேனலாக வைக்கிறது. எனக்கு சன் டிவி தான் முதல்ல ஆன் பண்ண உடனே, ஓகேங்களா, நான் பட்டன் அழுத்தின உடனே எனக்கு சன் டிவி முதல்ல வரா மாதிரி வேணும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த set favourites. So set favourites எப்படி போவீங்கன்னா, settings பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. settings பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே டவுன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா யூசர் settings வரும். யூசர் settings உள்ளே போனீங்கன்னா நம்மளுக்கு செட் ஃபேவரேட்ஸ்னு இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா சேனல் வைஸாக எல்லாமே காமிக்கும். இந்த 100 1000த்துலேருந்து சேனல்ஸ் காமிக்கும். 1000த்துலேருந்து சேனல்ஸ் ஒவ்வொன்றா காமிக்கும். க்ரீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜெனரல்னு சொல்லிட்டு க்ரீன் பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்போர்ட்ஸு, கிட்ஸு இப்படி எல்லாமே வரும். அதில் ரீஜனல் உள்ளே போங்க. ரீஜனல் உள்ள ஓகே கொடுத்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு லாங்குவேஜாக வரும். அதில் தமிழை செலக்ட் பண்ணிங்க. தமிழை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா தமிழ் சேனல்ஸும் வர ஆரம்பிச்சிடும். எல்லா தமிழ் சேனல்ஸும் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீடியோவை பாஸ் பண்ணி பொறுமையாக கூட பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிறது கொஞ்சம் வேகமாக இருக்கலாம், இல்லை நான் பண்ணுறது கொஞ்சம் வேகமாக இருக்கலாம். வீடியோவை பாஸ் பண்ணி பொறுமையாக கூட பாருங்கள். இல்லைனா ப்ளே பேக் ஸ்பீடு இருக்கும், வீடியோவோட டைமை வந்து ஸ்லோவாக வச்சு கூட பாருங்கள். இது உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சேனல் முதல்ல வேணுமோ அந்த சேனல், இப்போ சன் டிவி தான் எனக்கு முதல்ல வேணும், சன் டிவி சேனலை கிளிக் பண்ணிட்டு ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சன் டிவி செலக்ட் ஆகிடும். இதேமாதிரி ஒவ்வொரு சேனலாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். மேக்ஸிமம் 50 சேனல் வரைக்கும் உங்களால் செலக்ட் பண்ண முடியும். ஸோ 50 சேனலுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நானுமே 50 சேனல் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். 50 சேனலை செலக்ட் பண்ணிட்டு ப்ளூ பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். எனக்கு சன் டிவி தான் முதல்ல வேணும், எனக்கு கேடிவி தான் ரெண்டாவது வேணும், விஜய் டிவி தான் மூணாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா 1500க்கு மேலே 1503 தான் சன் டிவி. நம்ம 1503 ப்ரெஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு ஃபேவரேட் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் 900ல் சன் டிவி வர ஆரம்பிச்சிடும். இல்லை 900. ஸோ முன்ன வந்து 4 டிஜிட் ப்ரெஸ் பண்ணோம், இப்போ வந்து ஒரு 3 டிஜிட் ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த அட்வான்டேஜ் செட் ஃபேவரேட்ஸில் இருக்குது. இது ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். வயசானவங்களாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபேவரேட் பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே சன் டிவி வந்துடும். இப்போ சன் டிவிக்காக அவங்க 1 5 0 3ன்னு சொல்லிட்டு 4 பட்டன் ப்ரெஸ் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு அந்த ஃபேவரேட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், அவங்களுக்கு அந்த சன் டிவி வந்துடும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான settings னு சொல்லலாம். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்னல் டெஸ்ட்டு. settings உள்ளே போயிட்டு சிஸ்டம் settings உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா சிக்னல் டெஸ்ட்டுன்னு வரும். இந்த சிக்னல் டெஸ்ட்டும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க, ஒரு கஸ்டமராக தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லலாம். இதில் என்னென்னா எவ்வளோ சிக்னல் வந்து வந்துட்டு இருக்குது. ஒரு புது செட்டப் பாக்ஸ் நீங்கள் வாங்கின அப்புறமும் சரி, இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு செக் பண்ணதுக்கப்புறமும் சரி, ஸோ ஜஸ்ட்டு இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா settings பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, கீழே டவுன் பண்ணி வந்தீங்கன்னா சிஸ்டம் settings, அதில் ஓகே கொடுத்துருங்க. கீழே டவுன் பண்ணி வந்தீங்கன்னா சிக்னல் டெஸ்ட்டு. அந்த சிக்னல் டெஸ்ட் உள்ள பார்த்தீங்கன்னா சிக்னல் ஸ்ட்ரென்த்து, சிக்னல் குவாலிட்டின்னு ரெண்டு காட்டும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 60க்கு மேலே இருக்கணும். 60 இல்லை 60க்கு மேலே இருக்கணும். அது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், பெட்டரு இல்லை பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இன்னும் ஃபுல்லாக 80 காட்டுது 100 காட்டுதுன்னா அது இன்னும் பெஸ்ட்டு. குறைஞ்சபட்சம் ஒரு 60க்கு மேலேயாவது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா சேனலுமே வரும். இல்லை கம்மியாக வருது, ஒரு 40 காட்டுது, ஒரு 30 காட்டுது, 20 காட்டுது அப்படின்னா உங்களுக்கு சேனல் பாதி சேனல் வரும், பாதி சேனல் வராது, இல்லை எந்த சேனலுமே வராது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ரீசெட்டுன்னு இருக்குது. இந்த மாஸ்டர் ரீசெட் பெருசாக புது செட்டப் பாக்ஸில் உங்களுக்கு தேவைப்படாது. இதெல்லாம் பற்றி ஒரு தனி வீடியோ அதுக்கு அடுத்தது போடுறேன். ஸோ இந்த settings வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. Language settings, audio settings, favourite எப்படி வைக்கிறது, சிக்னல் எப்படி செக் பண்ணுறது. ஸோ இந்த 4 இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சிட்டாலே ரொம்ப ரொம்ப போதும்னு நினைக்கலாம். இதை தவிர்த்து எதனா ஒரு சில இந்த செட்டிங்ஸை பற்றி சொல்லுங்கன்னா அது தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.